ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்திப்பதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டும் மாற்ற முடியும் என்று இல்லாமல் ஒரு சமுதாயத்தையே மாற்றும் வல்லமை கொண்டவர்தான் vetry அமைப்பு வனத்துக்குள் திருப்பூரின் தலைவர், எங்களுடைய குருநாதர் கிளாசிக் போலோ சிவராமன் அவர்கள். vanathukkul tirupur அமைப்பு கடந்த எட்டு ஆண்டுகள்ல பதினைந்து லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் மரங்கள் அப்படிங்கிறது, மரங்களை நட்டு வளர்த்து வருவது அப்படிங்கிறது ஒரு எண்ணிக்கை போல தோணலாம். ஆனால் இதற்கு பின்னாடி இருக்கிற உழைப்பை நினைத்தால் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் ஒரு வியப்பும் மட்டுமே மிஞ்சுது. ஒரு கதையை படிக்கும் பொழுது மயக்கம் வரலாம், ஆனால் மயக்கமே ஒரு கதையாக இருந்தால் மொத்தத்தில் வேள்பாரி அன்பும் ஆற்றலும் அறிவும் ஆச்சரியம் நிறைந்தது. வேள்பாரி புத்தகம் தமிழுக்கும் தமிழனுக்கும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம்.
வங்கக் கடலாடி வான்புதியில் நடமாடி சங்கம் மூன்றாகி சாரலிலே விளையாடி தங்கத் தமிழ் மாதர் தனிப்பெருங்குணமாகி சிங்கத் தமிழ் மாந்தர் சீறி எழும் குரலாகி மங்காத நாவுடைய மகா கவிஞன் இசையாகி எங்கும் விளங்குகின்ற இன்பத் தமிழ் போல நினைத்தோறும் காந்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்திலும் உள் எழும்பும் ஆனந்த தேன்பொழிந்து ஆறாத இன்பம் தரும் தீந்தமிழே என் உயிரே அமுதே ஆருயிரே. என்னுடைய தமிழ் தாய் எந்த அளவு அழகானவளோ, எவ்வளவு இனிமையானவளோ, எவ்வளவு உணர்வு பூர்வமானவளோ, அதே அளவு அத்தனை அம்சங்களும் நிறைந்தது நம்முடைய vanathukkul tirupur. பொறி கேட்கும் விழியோடு புறப்பட்டு விட்டோம், போராட நாட்குறிப்போம், எரிகொண்டு பாய்ந்தாலும் இரு கை கொண்டு இயக்குகின்ற ஆற்றலை கொண்டு அடிவானத்திற்கு வெளியேயும் மலைகடல் நடுவே உலகை தேடும் சூரியன் போலே இருந்து கொண்டு ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்திப்பதன் மூலம் தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டும் மாற்ற முடியும் என்று இல்லாமல் ஒரு சமுதாயத்தையே மாற்றும் வல்லமை கொண்டவர்தான் vetry அமைப்பு வனத்துக்குள் திருப்பூரின் தலைவர், எங்களுடைய குருநாதர் கிளாசிக் போலோ சிவராமன் அவர்கள். vanathukkul tirupur அமைப்பு கடந்த எட்டு ஆண்டுகளில் பதினைந்து லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் மரங்கள் அப்படிங்கிறது, மரங்களை நட்டு வளர்த்து வருவது அப்படிங்கிறது ஒரு எண்ணிக்கை போல தோணலாம். ஆனால் இதற்கு பின்னாடி இருக்கிற உழைப்பை நினைத்தால் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் ஒரு வியப்பும் மட்டுமே மிஞ்சுது. கடந்த இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்றைய வரையிலும் இந்த கடந்த எட்டு ஆண்டுகளாக நான் இந்த அமைப்போட பயணம் செஞ்சுக்கிட்டு வர்றேன் அப்படிங்கிறத நினைக்கும் போது இந்த பிரபஞ்சம் எனக்கு எப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இயற்கை சார்ந்த அமைப்புகள் எத்தனை இயற்கை சார்ந்த அமைப்புகள் இருக்குதோ அனைத்து அமைப்புகளும் உருவாவதற்கு காரணம் vanathukkul tirupur அமைப்பு தான். காங்கேயத்தில் காங்கேயம் துளிகள் அமைப்பு, வெள்ளகோவில் நிழல்கள், தாராபுரம் விழுதுகள், மலை உடுமலை, வனம் பல்லடம், கலாம் அவினாசி, ட்ரீம் டுவெண்ட்டி, வேர்கள், இப்படி நிறைய அமைப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அனைத்து அமைப்புகளும் அவர்களுடைய பணிகளை சிறப்பாக செய்வதற்கு தேவையான தாயாகவும் தந்தையாகவும் இருந்து அவர்களை வழிநடத்தி எங்கள் அனைவரையும் அரவணைத்து எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்லும் இந்த vanathukkul tirupur, சிறப்பு வாய்ந்த இந்த வனத்துக்குள் திருப்பூருக்கு எட்டாம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் நம்முடைய மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய வேள்பாரி நாயகன் சு வெங்கடேசன் அவர்களே, poovulakin nanbargal சுந்தரராஜன் ஐயா அவர்களே, ஓசை காளிதாசன் ஐயா அவர்களே, உங்களுடைய வருகை எங்களுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது தெரியுங்களா? ஒரு சிற்றிலை கூட தெரியாமல் ஒரு மலரே ஒரு மரமே மலரால் நிரம்பி வழியும் பூக்கூடையைப் போல வண்ணங்களை எல்லாம் வாசனையாக்கி ஒளி வீசக்கூடிய நள்ளிரவில் மலரும் மயிலை மலரின் மனம் போல அந்த மலரின் மனம் காற்றெங்கும் பரவி அந்த இடமே மணந்து கிடப்பதைப் போல கொட்டும் அருவியிலிருந்து நீர் விழுந்து காற்றில் மிதந்து வந்து அது நம் மீது படும்போது ஒரு குளிர்ச்சியை உணர்வோம் அல்லவா, அது போன்ற உணர்வை கொடுக்கிறது உங்கள் மூவரின் வருகையும். உங்கள் மூவரையும் பிச்சிப்பூ சொற்களால் உச்சி முகர்ந்து மெச்சி மகிழ்ந்து தமிழ் மணக்கும் தாளம்பூ சொற்களால் வரவேற்று நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எப்பெல்லாம் வனத்துக்குள் திருப்பூரில் மரம் நடும்போது ஒரு ஒரு கோரிக்கையை, ஒரு வேண்டுகோளை வந்து சிவராமன் கிட்ட சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் poovulakin nanbargal சுந்தரராஜன் ஐயா நம்ம நிகழ்வுக்கு வந்திருக்காங்க, ஓசை காளிதாஸ் ஐயா நிறைய டைம் வந்திருக்காங்க. நம்முடைய வேள்பாரி நாயகனையும் ஒரு முறை அழைக்கணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி எங்களோட வேண்டுதல் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தோம். அது அந்த ஆசை இன்று நிறைவேறிவிட்டது. வேள்பாரி புத்தகத்தை பற்றி ஓரிரு வார்த்தைகள் மட்டும் சொல்லணும். பொதுவாக இந்த தமிழ் சினிமாவில் அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்குமே ஒரு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு சினிமா என்ன படம் அப்படின்னா பாட்ஷா, இன்னொன்று பாகுபலி. இது எல்லாத்துக்கும் பிடிச்ச படம். இதற்கு ஈடு இணை இனிமேல் படமே வராது, அந்த அளவுக்கு பிடிச்ச படம். ஆனால் உங்களுடைய வேள்பாரி நூறு பாட்ஷாவையும் நூறு பாகுபலியும் ஒன்றாக இணைத்து இணைத்தால் எப்படி ஒரு பிரமிப்பு நிகழுமோ அதைவிட அதிகமான பிரமிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது உங்களுடைய வேள்பாரி புத்தகம். ஒரு மொழியில் கவிதை இருக்கலாம், ஆனால் கவிதையே ஒரு மொழியாக எப்படி இருக்க முடியும்? ஒரு கதையை படிக்கும் பொழுது மயக்கம் வரலாம், ஆனால் மயக்கமே ஒரு கதையாக இருந்தால்? மொத்தத்தில் வேள்பாரி அன்பும் ஆற்றலும் அறிவும் ஆச்சரியலும் நிறைந்தது. வேள்பாரி புத்தகம் தமிழுக்கும் தமிழனுக்கும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். நான் இந்த நன்றியுரையில நிறைய கவிதை வரிகள் சொன்னேன் இல்லைங்களா, அது எல்லாமே வேள்பாரி புத்தகத்திலிருந்து எடுத்தது தான். அவர்கிட்ட இருந்து எடுத்ததை திருப்பி அவருக்கே கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம் ஐயா வனத்துக்குள் திருப்பூரின் சார்பாக. அதே போல அரசியல், கலை, விளையாட்டு, தொழில், விவசாயம், இயற்கை அமைப்புகள், அரசு அதிகாரிகள் என பல துறைகளில் பல துறைகளில் புகழ்பூத்து அமர்ந்திருக்கும் பெருமக்களே, இன்று அருமையான கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுத்த பெம் ஸ்கூல், கிட்ஸ் கிளப், சிக்கண்ணா கல்லூரி மாணவ மாணவிகளே, வனத்துக்குள் திருப்பூரின் களப்பணியாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் கொடையாளர்களே, வனத்துக்குள் திருப்பூரின் செயல்பாடுகள் வெற்றி பெற தோளோடு தோள் நிற்கும் தினமலர் மற்றும் பசுமை விகடன் உள்ளிட்ட அனைத்து ஊடக நண்பர்களே, இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற கடந்த ஒரு வாரமாக உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களே, இவ்வளவு பெரிய ஆளுமைகள் நிரம்பிய இந்த அவையில் நன்றியுரை பாராட்ட என்னை எனக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வனத்துக்குள் திருப்பூருக்கும் சிவராமண்ணாவிற்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அழகான ஒரு நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன்.